Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் சகிப்புத்தன்மை குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த சகிப்புத்தன்மை ஒவ்வொரு இல்லத்திலையும் உள்ளத்திலையும் ரொம்ப அவசியமான ஒன்று. அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
அவசியமான ஒன்றுன்னு சொல்லிட்டீங்க.
ஆ.
நான் சொல்ல போகிறது என்னன்னா, சகிப்புத்தன்மை மக்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டால் ரொம்பவே இருக்கு.
ம். ம்.
இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி நிறைய சகிப்புத்தன்மையை கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி.
ம். ஓ.
எப்படின்னா, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, சிம்பிளாக கம்பேர் பண்ணி பாருங்கள். ஃபாரினில் ஏதோ ஒரு சின்ன தப்பு கவர்மெண்ட் சம்மந்தமாகவோ பக்கத்து வீட்டுக்காரவங்க சம்மந்தமாகவோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அவங்க தாராளமாக அதை போய் எனக்கு ஒரு குற்றமாக எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அப்போவே ரெக்டிஃபை பண்ணுவாங்க. அந்த இது இருக்குது. இப்போது நம்ம நாட்டில் வந்து அந்த சகிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிற காரணத்தினால நம்ம எவ்வளோதான் ஹாரன் அடித்தாலும் காது தாங்கிக்கும், எவ்வளோதான் ரிவர் பொல்யூட் ஆனாலும் கண்ணு பார்க்கும், மூக்கு தாங்கிக்கும், எல்லா புலன்களுக்கும் அதிகமான சகிப்புத்தன்மை இப்போ வந்துருச்சு என்பதே உண்மை. இப்போ இன்னும் சகித்தது போதும், இனிமேலும் சகிக்க வேண்டாம்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து மற்றவங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்மளாவது மீண்டு வரணும் என்ற காரணத்தினால் நாம் மேன்மையை நோக்கி, யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நாம் நம்மளோட மேன்மையை நோக்கி நகர வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஸோ அதற்காக நாம் நம்ம முடிந்த அளவு இயற்கைக்கும் தெய்வத்திற்கும் ஒன்றிணைந்து அதை அசுத்தப்படுத்தாமல் நம்ம இருக்க வேண்டிய ஒரு 10 பேர் ஒரு இடத்துல குப்பையை போட்டாலும் அது அந்த குப்பை தொட்டி இல்லாத இடமாக இருந்தால் அவர்கள் போடுகிறார்கள், அதனால் நானும் அது மேலே போடுவேன் என்ற ஒரு வைராக்கியம் வேண்டும். அது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ நம்ம நடக்கணும். நமக்கு மாற்றம் தேவையில்லைன்னு நம்ம தானே மாறணும். ஸோ எவ்வளோதான் அந்த அவங்க போட்டாலும் நான் எங்கே எனக்கு டஸ்ட்பின் அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல தான் போய் போடணும்னு நம்ம இருக்கோம். சரி, இது ரொம்ப ரூல்ஸாக இருக்கே, இதெல்லாம் என்ன அம்பி மாதிரி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்லாம் கிடையாது. அது வந்து நம்ம ரெஸ்பான்சிபிளாக நமக்காக இருந்துக்கிறோம். ஏன்னா நாம் செய்கிற கர்மம் தான் நமக்கு வரப்போகுது திருப்பி. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம மட்டும்னா யாரை சொல்கிறேன், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதோ, நான் கரெக்டாக இருந்தால் நம்ம வேற வருத்தப்பட தேவையில்லை. ஐயோ நாடு இப்படி இருக்கே, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களேன்னு. அட்லீஸ்ட் நம்மளாவது இந்த மாற்றத்தை கொண்டு வரலாம் தான் இந்த கருத்து.
இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நம்ம இந்தியாவில் குப்பை கூளங்களை கூட, பெரும் சத்தத்தை கூட, பெரும் இரைச்சலை கூட நம்ம சகித்து கொண்டே பழகிவிட்டோம். அது வாழ்க்கையோட ஒரு அங்கமாக ஆகிவிட்டது. ஆகையினால இந்த சகிப்புத்தன்மைக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. எதை சகித்து கொள்ள வேண்டும், எதை சகித்து கொள்ளக்கூடாது என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ குப்பை போடுறது அது நல்லதா அப்படின்னா அல்ல. அதே மாதிரி ஒரு சமூகம் பெரும் இரைச்சலோடும் பெரும் சப்தத்தோடும் இருக்கிறது நல்லதா? இல்லை. காற்று மாசு, நீர் மாசு, இந்த மாதிரி இருக்கிறதுலாம் நல்லதா? இல்லை. அது இந்த மனித உயிர் மட்டும் இல்லை, உயிரினங்களுக்கே பெருங்கேடு. அப்போ ஒவ்வொரு மனிதனும் இந்த சகிப்புத்தன்மை எதுக்கு நாம் சகித்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அழகாக விளக்குனாங்க. இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சகிப்புத்தன்மை குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.